திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது கருப்பு அழகியாக சினிமாவையே கலக்கியவர் சரிதா. சரிதாவை பற்றி பார்ப்போம். குண்டூர் மாவட்டத்தில் 1960இல் பிறந்தார். சரிதாவின் இயற்பெயர் அபிலேஷா. பிரபல நடிகையும் தொழிலதிபருமான விஜய் சந்திரசேகர் சரிதாவின் சகோதரி. சரிதா 8ஆம் வகுப்பு படிக்கும்போதே கே. பாலச்சந்தர் நடத்திய புதுமுக தேவை சரிதாவும் கலந்து கொண்டார். கிட்டத்தட்ட 150 பேர் கலந்து கொண்ட அதில் கருப்பாக இருந்தாலும் கலையாக இருந்த சரிதாவை தான் கே. பாலச்சந்தர் தேர்ந்தெடுத்தார். கே. பாலச்சந்தர் சரிதாவை எப்போதுமே அறிவு கெட்ட முண்டம் என்றுதான் அழைப்பாராம். ஆனால் களிமண்ணை போல் இருந்த என்னை ஒரு நடிகை ஆக்கியவர், அவர் மீது மரியாதையும் பக்தியும் உண்டு. கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் சுமார் 20 படங்களில் நடித்த நடிகை என்ற பெருமை பெற்றவர் சரிதா. சரிதா தப்புத்தாளங்கள் என்ற கன்னட படத்தில் முதலில் அறிமுகமானார். ரஜினிகாந்த் ஜோடியாக சரசு என்ற வில்லங்கதான கேரக்டரில் தப்பு தாளம் என்ற தமிழில் அறிமுகமானார். 1978இல் கமல்ஹாசனுடன் மரோ சரித்திரா என்ற படத்தில் தெலுங்கில் அறிமுகமானார். ஸ்ரீதேவி மற்றும் ஸ்ரீவித்யா பல கண்களால் பேசக்கூடியவர்கள். சரிதாவும் தனக்கென ஒரு இடத்தையும் பிடித்தார். விஜயசாந்தி, சிலுக்கு, சுவாசினி, நக்மா, நதியா, சௌந்தர்யா, மீனா, ரோஜா, ராதிகா பல நடிகர்களுக்கு பின்னணி குரல் கொடுத்தார். சரிதா கருப்பாக, குள்ளமாக, குண்டாக இருந்தாலும் தன்னுடைய நடிப்பின் மூலம் ரசிகர்கள் கூட்டத்தையும் தன் பக்கம் இழுத்தார். சக நடிகையையும் பொறாமைப்பட செய்தார். தண்ணீர் தண்ணீர், அச்சமில்லை அச்சமில்லை, மௌன கீதங்கள், வேதம் புதியது, கல்யாண அகதிகள், அக்னி சாட்சிகள், வண்டி சக்கரம், மங்கை ஒரு கங்கை, சிவப்பு சூரியன், நெற்றிக்கண் ஏராளமான வெற்றி படங்களில் நடித்து தன்னுடைய நடிப்பு திறமையை நிரூபித்தார். பாரதிராஜாவின் வேதம் புதியது படத்தில் வயதான ரோல் செய்தார். அப்போது அவர் வயது 21 வயது. சரிதாவுக்கு முதல் திருமணம் 16 வயதில் திருமணம் செய்து கொண்டார். 6 மாதத்தில் விவாகரத்தும் செய்துவிட்டார். 1988 மலையாள நடிகர் முகேஷ் என்றவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு 2 மகன்கள் உள்ளன. சில காலங்களில் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று பிரிந்து விட்டார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் படங்களில் நடித்துள்ளார். இவர் 200 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். சிவகார்த்திகேயன் நடித்த மாவீரன் என்ற படத்தில் அம்மாவாக சிறப்பாக நடித்துள்ளார். சரிதா டிவி சீரியலிலும் நடித்துள்ளார். ஆரம்ப காலத்தில் ஊமை விழி என்ற படத்தில் விஜயகாந்துடன் நடிக்க பல நடிகர்கள் மறுத்தனர். விஜயகாந்துக்காக மனைவி நடிக்க வேண்டும் என்று சொன்னதும் விஜயகாந்துக்காக ஓகே என்று சொல்லி நடித்தார் சரிதா. டி. ராஜேந்திரன் நெஞ்சில் ஒரு ராகம் படத்தில் பாடகியாக நடித்துள்ளார். ஒரு பாடகி எப்படி பாட வேண்டும், மேடையில் எப்படி நிற்க வேண்டும் என்பதை சரிதாவை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். சரிதாவுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, நடிப்பு ராட்சசி. சிவாஜி அவர்களுக்கு இணையாக நடித்துள்ளார் கீழ்வானம் சிவக்கும் துணை என்ற படத்தில். சரிதா சொந்தமாக படம் எடுத்தார். விஜய் தேவயானி நடித்த ஃப்ரெண்ட்ஸ் என்ற காமெடி படத்தை வெற்றி படமாக தயாரித்தார்.
திரையுலகில் நடிக்க அழகு, கவர்ச்சி, நிறம் இருந்தால்தான் பட சான்ஸ் வரும். நடிகை கருப்பாக குள்ளமாக இருப்பவரை கே. பாலச்சந்தர் அறிமுகம் செய்தார். கருப்பு அழகி, நடிப்பு ராட்சசி என்று பெயரும் சிறப்பு பெயர்கள் பெற்றார். 200 படங்களில் எல்லா மொழியிலும் நடித்தார். நடிகர் ரஜினிகாந்த் கருப்பாக இருப்பார், இன்று சூப்பர் ஸ்டார். ஒருவருக்கு நிறம் முக்கியம் அல்ல, திறமைதான் முக்கியம் என்று சாத்திய காட்டியவர்கள் சரிதா, ரஜினிகாந்த், விஜயகாந்த், இன்னும் இவர்களைப் போல் பல பேர் உள்ளனர். மீண்டும் சந்திப்போம். நன்றி.